வணக்கம்ங்க என் பேர் தமிழ்மணிங்க திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை வட்டம் வடபுதனம் கிராமத்தில் குடியிருந்து வர்றாங்க குடும்பத்தோட ரெண்டாயிரத்தி பதினேழாம் வருஷம் வந்து என்னுடைய உறவினரும் அதே எங்கள் ஊரை சேர்ந்த மாணிக்கவேல் என்பவர் வந்து எங்கிட்ட வந்து இப்படி தமிழ்நாடு முழுக்க வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக அரசு வந்து மணல் குவாரி வட போகிறாங்க எனக்கு தெரிஞ்ச நண்பர் ஒருத்தர் எங்கள் மச்சினோட நண்பர் மதியின் ஒருத்தர் மதுரையில் இருக்காரு அவர் மூலமாக செல்லூர் ராஜுவோடைய அக்கா வய ஒருத்தர் ஏஎம் சௌத்ரி அப்படின்னு போட்டு தயாரிப்பாளருங்க அவர் மூலமாக உங்களுக்கு கான்ட்ராக்ட் எடுத்து தர்றேன் மணல் கான்ட்ராக்டு கரூர்லேருந்து வாரம் ஐம்பது லோடு உங்களுக்கு மணல் தர்றேன் அதுக்கு பன்னெண்டு லட்சம் ரூபா டெபாசிட் கட்டணும் அப்படின்னு சொன்னாருங்க அவ்வளோ பணம் என்கிட்ட இல்லை அப்படின்னு நான் சொல்லிங்க என்னோட நண்பர் வந்து முக்கோணம் பகுதியை சேர்ந்த எஸ்கே பவர் டெக்னு வச்சுருக்கிற என்னோட நண்பர் சுரேஷ் அவரும் நானும் சேர்ந்து ஃபஸ்ட்டு போய் அந்த அவரை போய் மாணிக்கவேல் கூட்டிகிட்டு போய் எங்களை மதுரையில் மதியவர் சந்தித்தவங்க அவர் வந்து ஆமாம் அவன் நல்லா பண்ணி தருவார் ஆடி ஏடிஎம்கே ஆட்சியில் எல்லா அமைச்சர்களுடையும் நடுக்க நட்பு பழக்கம் இருக்குது செல்லூர் ராஜாவுடைய அக்கா மகனாகிறாரு அவர் உங்களுக்கு கான்ட்ராக்ட் எடுத்து தருவார் வாரம் உங்களுக்கு ஐம்பது லோடு கான்ட்ராக்ட் நாங்கள் மணல் தர்றோம் அதில் வந்து நீங்கள் பன்னெண்டு லட்சம் ரூபா டெபாசிட் கட்டினா ஒரு லோடுக்கு முப்பதாயிரம் ரூபா குறைச்சிட்டு அந்த உங்களுக்கு லோடு வாரம் வாரம் எடுத்துக்கலாம் நீங்கள் அப்படின்னு சொன்னாருங்க அதை நம்பி நாங்கள் ஃபஸ்ட்டு ஒன்றரை லட்சம் ரூபா அட்வான்ஸ் கொடுத்தோங்க அது முடிஞ்சு ஒரு பத்து நாள் கழிஞ்சு ஒரு ஆ ஆறு லட்சம் ரூபா கொண்டு போய் கொடுத்துட்டு வந்தங்க சவுத்திரி பசீர் ஜெ ஜெ ஜெயஎம் பசீர் இப்போ வந்து தேசிய தலைவர்னு ஒரு படத்தில் கதாநாயகன் நடிச்சுட்டு இருக்கிற பசீர் அவர்கிட்டயும் மாணிக்கவேலு மதி ரெண்டு பேர்த்தையும் வச்சு இவங்க கொடுக்க சொல்லித்தாங்க பசி இருக்கிட்டையும் ஏஎம் சௌத்திரிகிட்டையும் நாங்கள் பணத்தை கொடுத்துட்டு வந்தோங்க அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மாதம் கழிஞ்சு வந்து ஸ்டே போட்டு மணல் எடுக்கிறத நிறுத்தி போட்டாங்க எங்கேயுமே மணல் எடுக்கக்கூடாதுன்னு அதற்கு பின்னாடி வந்து எங்களுக்கு கோட்டாவில் உங்களுக்கு மணல் வாங்கி தரோம் எம் எம்பி கோட்டா வரும் மினிஸ்டர் கோட்டாவில் உங்களுக்கு மணல் வாங்கி தரேன்னு சொல்லி மறுக்கவும் ஒரு ஒரு லட்சம் ரூபாய்க்கு பக்கம் எங்ககிட்ட வாங்கிட்டாருங்க வாங்கி இப்போ எட்டு வருஷம் ஆச்சுங்க கேட்குறப்பல இன்னைக்கு தரேன் நாளைக்கு தரேன்னு இது வரைக்கும் ஒரு ரெண்டரை லட்சம் ரூபா நான் நேர்லேயும் ஜிபேவிலேயுமே என்னுடைய அக்கௌண்ட்லேயும் என்னோட நண்பரோட அக்கௌண்ட்லேயும் இது வரைக்கும் ஒரு ரெண்டரை லட்சம் ரூபா கொடுத்துருக்காருங்க இப்போ எப்போ கேட்டாலும் நான் தேசிய தலைவர்னு ஒரு படம் எடுத்துட்டு இருக்கேங்க அந்த படம் ரிலீஸ் பண்ணணுன்னா தர்றேன்னு சொன்னாருங்க ரெண்டு வருஷமும் இதவே சொல்லிட்டு இருக்காரு எப்போ கேட்டாலும் இன்னைக்கு தர்றேன் நாளைக்கு தர்றேன் இப்படின்னே சொல்லிட்டு ஏமாத்திட்டு இருக்காருங்க நான் மிகுந்த மன வருத்தத்தில் இருக்குங்க எட்டு வருஷமாச்சு நான் இருந்த காசெல்லாம் இவங்க கிட்ட கொடுத்து போட்டு இன்னைக்கு என்னோட வாழ்வாதாரம் கேள்விக்குறியா இருக்குது நான் இன்னைக்கு என்னோட நண்பர் வந்து அவரு இன்ட்ரெஸ்ட் வட்டிக்கு வாங்கி தான் இந்த நாலு நாலு லட்சம் ரூபா அவரும் கொடுத்துருக்காருங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எட்டு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா கொடுத்துருக்கோம் ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வாங்கியிருக்கோம் மீதி ஒன்னும் அஞ்சு லட்சத்தி எழுவதாயிரம் ரூபாய் மதிய மதியவரும் பசீரும் எங்களுக்கு கொடுக்கணுங்க ஆனா அவர் பசீர் அவர் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கேட்கறப்போ நாங்க எல்லா பணத்தையும் கொடுத்துட்டேங்கிறாரு ஆனா எங்க வாங்கினது சௌத்ரி வந்து இப்போ தர அப்பாருன்னு தரன்ட்டு கேட்குறப்பலாம் பத்தாயிரம் இருபதாயிரம் இப்படின்னு போட்டு இன்னும் ஒரு அஞ்சரை லட்சம் ரூபா தரணுங்க இப்போ ஃபோன் பண்ணால் ஃபோனே எடுக்க மாட்டேங்கிறாருங்க இந்த மதிய அவரு சார் போய் கம்ப்ளைண்ட்டாவதும் பண்ணலாமுங்க கமிஷனர் ஆஃபீஸ்லீனா கம்ப்ளைண்ட் எல்லாம் பண்ண வேண்டாம் நாங்கள் வாங்கி தரோம் வாங்கி தரேன்னு சொல்கிறாங்க எங்கள் உறவினர் வந்து மாணிக்க வேல்னு ஒரு பையனை நம்பித்தாங்க போனேன் அவன் இப்போ கேட்டா நான் என்ன பண்ணுறது நான் கூட்டி கொண்டு போய் விட்டேன் எப்போ எங்களுக்கு ஆருனே தெரியாத அவங்க உன்னை நம்பித்தான் நாங்கள் வந்தோம் உன் அச்சனும் கூட படிச்சவங்கன்னு சொன்னேன் ஆஹ் நெருங்க நண்பர் மதியின்னு சொன்னேன் அவங்க அக்கா பையன்தானுங்க இவரு அவங்க சொந்தக்காரன்னு சொன்னேன் சௌத்ரிய செல்லூர் ராஜோடைய அக்கா பையன்னு சொன்னேன் அதை நம்பித்தானே நீங்க கொண்டு சொல்லி உங்க மூலமா தானே நான் பணம் கொடுத்தா எனக்கு வாங்கி கொடுன்னு கேட்ட இன்னைக்கு நாளைக்குன்னு நாலு பேர் மூணு பேரும் சேர்ந்துட்டு சதி பண்றாங்க பசீர் எங்க போனவே எடுக்கிறது இல்லைங்க சௌத்திரி போன மாசத்துக்கு முன்னத்த வாசம் வரைக்கும் என்னோட போன் எடுத்து பயில் சொல்லிட்டு இருந்தாரு நான் ஒரு நாள் என்னங்க சார் இப்படி ஏமாத்துறீங்க நீங்க ஒரு அவர் ஒரு ரிங் ஒரு பாட்டு வச்சிருக்காருங்க ஒரு சமுதாய தலைவரை அந்த பாட்டு வைக்கிறதுக்கும் கூட நீ எல்லாம் தகுதி இல்லாத ஆளியா அப்படின்னு நான் கோவத்துல கேட்டு போட்டேங்க அதுல இருந்து என்னோட போனை எடுக்கிறது இல்லையாங்க அஞ்சரை லட்சம் ரூபாய் எங்களுக்கு தரணுங்க எட்டு வருஷம் ஆச்சு தயவு செஞ்சு எங்களோட பணத்தை கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க இல்லைன்னா நான் சட்ட ரீதியான நடவடிக்கை மேற்கொள்வேன் சரிப்பா அவங்க பணம் கொடுத்தீங்கன்னு சொல்றதுக்கு உங்கள்கிட்ட என்னென்ன ஆவணங்கள் அவர் பேசின எங்க கூட போன்ல பேசின ரெக்கார்டு இருக்குங்க நான் எங்களுக்கு அக்ரிமெண்ட் போட்டு கையெழுத்து போட்டு கொடுத்த எக்ரிமெண்ட் பேப்பர் இருக்குதுங்க எனக்கு ஜபே பணம் அனுப்பினதுக்கான எவிடன்ஸ் இருக்குதுங்க அக்ரிமெண்ட் போடுறதுக்கு முன்னாடிங்க ஃபர்ஸ்ட் பன்னெண்டு லட்சம் ரூபாய் கேட்டதுங்க அட்வான்ஸா நாங்க ஒன்றரை லட்சம் கொண்டு போய் ஒரு ஹோட்டல்ல மதுரையில வந்து தங்கம் கிராம ஹோட்டலுக்கு ஆப்போசிட்ல ஒரு ஹோட்டல்ல வச்சு ஒன்றரை லட்சம் கொடுத்தோம்ங்க அதுக்கப்புறம் ஒரு பாஞ்சு நாள் கிழிச்சு ஆறு லட்சம் கொண்டு போய் கொடுக்குறோம் அன்னைக்கு தான் அந்த ஆறு லட்சம் ரூபாய்க்கு அக்ரிமெண்ட் போட்டு தர்றாங்க அதுக்கப்புறங்க ரெண்டு ரெண்டு மூணு ஒரு ஆறு மாசம் கழிச்சு மறுபடியும் வந்து உங்களுக்கு மணல் வந்து இந்த பணம் வந்து ஸ்டேவ் ஆயிடுச்சுங்க இது வந்து நாங்க வந்து வேற வழியில் உங்களுக்கு மணல் வந்து கவர்மெண்ட் பணம் கட்டி நான் உங்களுக்கு எடுத்து தர்றேன் அப்படின்னு சொல்லி ஐம்பதாயிரம் ஒரு டைமும் மறுக்க ஒரு ஐம்பதாயிரங்க அப்புறம் ஒரு இருபதாயிரம் இப்படி ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் மறுக்கோம் எல்லாம் சேர்த்துங்க எங்களுக்கு வந்து அவரு ஒரு எட்டு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் தரணுங்க

சென்னை தெற்கு மாவட்டத்தோ மாவட்டத்தலாளரா இருந்தா அப்படிங்க ரெண்டு பேரும் சேர்ந்துதான் ஆமாங்க இவரு சௌத்ரி வந்து நான் செல்லூர் ராஜுவோட அக்கா மகன் அப்படின்னு இந்த மதி அவரு மதுரையில ஒருத்தர் இருக்காருங்க அவரு ஏதோ அரசு ஊழியரா பணி செய்யறாருங்க அவரும் எங்க எங்க ரிலேட்டிவ் மாணிக்க ஒரு பையன் எங்க ரிலேட்டிவ் சொன்னாலுங்க அவங்க மச்சன்னு ரெண்டு பேரும் ஒட்டா படிச்சவங்க அது மூலமா செல்லூர் ராஜுவோட அக்கா பையன் இப்படி கான்ட்ராக்டர்லாம் எடுத்துருவா அப்படி கவர்மெண்ட் வேலையெல்லாம் வாங்கி தருவோம் அப்படினு கூட்டிட்டு போயித்தானுங்க இது வந்து இப்போ ஏடிஎம் காட்சியில வந்து பத்து இடங்கள்ல வந்து மணல் எடுக்கிறதுக்கு டெண்டர் விட போறாங்க அதுல கரூர்ல இருந்து வாரம் ஐம்பது லோடு உங்களுக்கு மணல் தர்றோம் அப்படின்னு சொல்லித்தான் பண்ணுவாங்க அப்படிங்க என்ன பதில் சொல்றாங்க இந்த ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி வரைக்கும் எங்க நான் போன் பண்ணா எடுத்து பேசிட்டு இருந்தாருங்க பேசுனது பூரா நான் ரெக்கார்டு பண்ணி வச்சிருக்கேன் ரெக்கார்ட் இருக்குங்க ஆனா இப்ப எப்ப பார்த்தாலும் இப்படியே பண்ணிட்டு இருக்கீங்களே எனக்கு கொஞ்சம் இடையில உடம்பு செய்யலாம போச்சுங்க அப்ப பணம் கேட்டு கூட இப்ப ஒரு நாலு மாசத்துக்கு முன்னாடி எனக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் போட்டு விட்டேன் அப்படிங்க அது என்னோட அக்கௌண்ட்டுக்கு போடலிங்க என்னோட நண்பரோட அக்கௌண்ட்டுக்கு போட்டு உடைச்சுன்னுங்க ஏன்னா அவரு நான் எப்பாவது கேட்டா ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் இப்படியே போன வருஷமெல்லாம் அப்படித்தாங்க ஒரு என்னோட அக்கௌண்ட்டுக்கு ஒரு நாற்பதாயிரம் ரூபாய்க்கு மேல போட்டிருக்காரு நாற்பதாயிரம் ரூபாய்க்கு பக்கம் நான் கேட்டா ஐயாயிரம் பத்தாயிரம் போட்டு என்னை அடைச்சிடுறதுங்க அவர் என் நண்பர் சுரேஷ் அவரு வந்து எதுக்கு இப்படி ஐயாயிரம் பத்தாயிரம் பிச்சையே எடுக்கிறீங்க நம்ம எட்டு லட்சத்து இருபதாயிரம் ரூபா கொடுத்துருக்கோம்ல நீங்க எதுக்கு ஐயாயிரம் பத்தாயிரம் கொடுத்தா வாங்கிட்டு அவன் அதை நம்பி அதை சொல்லிட்டு அவங்க பணம் தர மாட்டேங்கிறாங்க கொடுத்துருக்கு கொடுத்துருக்கு கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்துட்டு நீங்கள் நான் நீங்க நம்ம மொட்டா ஒட்டா தானே கொடுத்த பணம் நீங்கள் இனிமேல் வாங்கக்கூடாது அப்படின்னாரு அதுலேருந்து நான் பணம் வாங்குறது இல்லைங்க என்ற அக்கௌண்ட்டுக்கும் போகணும்னுட்டுனுங்க இப்ப நீங்க கொடுத்த பணத்துக்கு ஏதாவது ப்ரூஃப் ஏதாவது இந்த மாதிரி காசு கவர்மெண்ட் டெண்டர் கட்டி இருக்கு அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க இல்லைங்க அது ஏழை டெண்டர் எடுக்க டெண்டருக்காக போய் உங்களை மாதிரி நிறைய பேத்துக்கிட்ட வாங்கி கொண்டு போய் ஒருத்தர் ஒரு அமைச்சர்கிட்ட கொடுத்தோங்க அது ஸ்டே போட்டாங்க டிஎம்கே கவர்மெண்ட் எங்கேயுமே தமிழ்நாட்டில் மணல் எடுக்கக்கூடாதுன்னு ஸ்டே போட்டாங்க அதனால அவங்ககிட்ட உடனே வாங்க முடியாது கொஞ்சம் கொஞ்சமாக நான் வாங்கி தரேன்னு சொன்னார்

செப்டம்பர் கடைசிக்குள்ள அப்படி பாருங்க அப்புறம் ஒரு இருபது நாளைக்கு போன ஆனா ரெண்டு மாசமே எங்கூட போன் பேசுறது இல்லைங்க நான் ஒரு நாள் பிடிச்சு மதிய அவரு மதியின் ஒருத்தர் அவர் மூலமா தான் கொண்டு போய் பணம் கொடுத்ததுங்க அவரு மாணிக்கல் மூலமா அவர்கிட்ட சொல்லிட்டேன் சார் இவர் வந்து பா பாட்டு மட்டும் நல்லா வச்சுக்கிறாருங்க என்னமோ தத்துவமா அந்த தேவர் பாட்டு வைக்கிறக்கே தகுதி இல்லாத ஆளுங்க சார் இந்த சௌத்ரி இப்படி ஏமாத்திட்டு ஒரு எளியவங்கிட்ட ஒரு ஏழைகிட்ட பணத்தை வாங்கி வச்சு எட்டு வருஷம் ஒரு ரூபா வட்டி பேங்க் வட்டி போட்டா கூட இன்னைக்கு அஞ்சு லட்சம் ரூபா ஆச்சுங்க வட்டியே இந்த எட்டு வருஷத்துக்கு எட்டு லட்சம் ரூபாய்க்கு நாங்க வட்டி கட்டிட்டு உட்காந்துருக்கோங்க பணம் வாங்கினாக்கா ஹம் ஒரு பத்தாயிரம் ரூபாய் வாங்கினா அவங்க வீட்டுல வந்து கேக்குறாங்க இவர் எட்டு லட்சம் ரூபாய் வாங்கி வச்சிட்டு இன்னைக்கு நாளைக்கு நான் என்ன ஏமாத்திட்டே இருக்காருங்க இந்த பாட்டு வைக்கிறக்க இவருக்கு கொஞ்சம் கூட தகுதி இல்லைன்னு சொன்னாங்க அது அவர் சொல்லியிருக்காருங்க அதனால அதுல இருந்து நான் கூப்பிட்டு அவர் போன் எடுக்கிறது இல்லை அதுக்கு முன்னாடி வரைக்கும் கூட பேசிட்டு இருந்தாருங்க